ராஜேந்திர சோழனுடைய போர் வலிமை என்பது தன்னுடைய வாழ்நாளில் பெருங்காலத்தை போர் களத்தில் கழித்தான். இந்த GangaikondaChozhapuram சோழீஸ்வரர் கோயில்ல ராஜேந்திர சோழன் வெற்றி சின்னமாக படையெடுத்து சென்றதோடு ஒரு ஒரு நாட்டிலையும் வெற்றி சின்னங்களாக பல விஷயங்களை கொண்டு வருவான். இது வந்து இருபது கரம் உள்ள கொற்றவை, தசபுஜ காளின்னு சொல்லுவாங்க. இது ஒரு வெற்றி சின்னமாக கொண்டு வராங்க. சோழர்களுடைய போர்க்கடவுளாக வழிபட்டு வெற்றி தேவதையாக இன்னைக்கும் எங்க கிராமத்தால் வழிபடுறோம் நாங்க. ராஜேந்திர சோழன் ஒரு வணிக அடிப்படையிலான வணிக மாநகரத்தை உருவாக்க நினைச்சான். அந்த வணிக மாநகரம் தன்னுடைய தலைநகராக இருக்கணும்னு ஆசைப்பட்டான். ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரம் வீரர்களோடு மானிய கடத்தை ராஜேந்திரன் அழித்தான் தீக்கிரைக்கணன்னு சாளுக்கிய கல்வெட்டு ஒன்று இருக்கு. இது வந்து முகப்பு. இது உள்ளாரே வீடுகள்லாம் இருக்கு பாருங்க. இதுதான் அர்ச்சகருடைய வீடு. இந்த சாலையினுடைய வடபுறத்துல இருக்கு பாருங்க. அந்த பக்கம் ஃபுல்லா பெரிய வீடுகள்லாம் இருக்கு. ராஜேந்திர சோழனுடைய அரண்மனை இருந்த பகுதி உட்கோட்டை. அது கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறு ஏக்கர். அதுல வந்து அறுபத்தி ஒன்பது ஏக்கர்லாம் அவன் மூணு மாளிகைகளை வைத்திருக்கிறான். தஞ்சை ராஜராஜனை பேசிய அளவுக்கு ராஜேந்திரன் யாரும் பேசப்படவே இல்லை.
முல்லை பெரியாறு அணை பின்னணியில் எழுதப்பட்ட நீர் அதிகாரம் நாவல் இப்போது ஆடியோ ஃபார்மேட்ல Vikatan பிளேல. Vikatan ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்க. பிளே ஐகானை கிளிக் பண்ணி நீர் அதிகாரம் நாவலை லிசன் பண்ணுங்க.
Vikatan நேயர்களுக்கு வணக்கம். சமீபத்தில் சோழ பேரரசன் ராஜேந்திர சோழன் ஆசிய படையெடுப்புகள் எடுத்து ஆயிரம் ஆண்டுகள் நிறைவேறியொட்டி முப்பெரும் விழா கங்கைகொண்ட சோழபுரத்தில் நடந்துச்சு. பிரதமர் narendra modi அவர்கள்லாம் கலந்துட்டாங்க. இந்த சமயத்துல ராஜேந்திர சோழனுடைய புகழ், அவருடைய வரலாறு பேசுபொருளாக மாறி இருக்கு. இன்னைக்கு நம்ம அதை பத்தி தான் GangaikondaChozhapuram மேம்பாட்டு குழு தலைவர் கோமகன் சார்ட்ட நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், சோழர்களுடைய ஆட்சி காலம் தமிழகத்துல தவிர்க்க முடியாத ஒரு ஆட்சி காலமா இருந்திருக்கு. ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், இந்த ஆட்சி காலங்களை எப்படி நீங்க?
சோழர்களுடைய ஆட்சி வந்து ஒரு திறமா திறனான ஆட்சி, ஒரு மையப்படுத்தப்பட்ட ஒரு பேரரசாக உருவாகணும் அப்படிங்கிற ஒரு பெருமுயற்சி ராஜராஜன் காலத்தில் தான் எடுக்கப்பட்டிருக்கு. அதற்கு முன்னே உத்தம சோழன் காலத்தெல்லாம் வலுவான சோழராட்சி இருந்ததுன்னு சொல்லாம ஒழிய, ஒரு மையப்பட்ட அரசு, ஒரு வலுவான எல்லா அதிகாரங்களையும் கொண்ட ஒரு மைய அரசாக உருவாவதற்கு ராஜராஜன் தான் அடிப்படை. ராஜராஜ சோழன் தான் நிலம் அளந்தான், எல்லா வரி முறைகளையும் ஒழுங்குபடுத்தினான், அதிகாரங்களை மையப்படுத்தினான், வளநாடுகளை உருவாக்கினான். அதான் முக்கியம். வளநாடுகளை உருவாக்கி அதிகாரத்தை மையப்படுத்தினது ராஜராஜன். அதற்கு அவர் காலத்திலேயே உறுதுணையாக இருந்தது ராஜேந்திர சோழன். இளவரசர் என்று பட்டம் சூட்ட பெறாவிட்டாலும் கூட அனைத்து மாதண்ட நாயகன் என்று சொல்லப்படுகிற நிலையில் அனைத்து படை படை நடத்தி அனைத்து வெற்றிகளுக்கும் காரணமாக இருந்தவன் ராஜேந்திரன் தான். ராஜராஜன் போருக்கு சென்றான் என்பதை விட மாதண்ட நாயகன் ராஜேந்திரன் தான் எல்லா வெற்றிகளுக்கும் காரணமாக இருந்தான் ராஜராஜன் காலத்தில் என்பதுதான் உண்மை. அந்த வகையிலே அவர் வந்து ராஜராஜன் ஒரு சோழ அரசை ஒரு வலிமையான இடத்துக்கு கொண்டு சென்றான்னு சொல்லலாம். ஆனால் அதனுடைய உச்சத்தை தொட்டது, அந்த உச்சத்தை யார் எட்டியது என்று சொன்னால் ராஜேந்திரன் தான். சோழ அரசு மிக உச்சத்தை கொண்டு சென்றது ராஜேந்திர சோழன் என்று சொல்ல முடியும். ஆயிரத்தி பன்னெண்டில் ராஜராஜனுக்கு ராஜேந்திர சோழனுக்கு ராஜராஜன் இளவரசு பட்டம் சூட்டுகிறார். ஆயிரத்தி பதினாலில் அவர் காலமாகி விடுகிறார். ஆயிரத்தி பதினாலில் தான் ராஜேந்திர சோழன் அரியணை ஏறுகிறார். அதன் பிறகு
இல்ல, அதற்கு முன்பே இணை அரசரா இருந்திருக்காரு.
இல்லை, இணையரசர் சொல்ல முடியாது. ஆயிரத்தி பன்னெண்டில் தான் ஆயிர அந்த இளவரசு என்பது இணையரசு அப்படின்னு சொல்ல முடியும். அவர் ராஜராஜனுடைய கடைசி காலத்தில் ஆயிரத்தி பதினாலில் அவர் முழு அதிகாரம் பெற்ற ஒரு அரசு பேரரசராக தன்னை தகவமைத்துக் கொள்கிறார்.
சோழ நிர்வாகத்துல ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் எப்படி பிரித்து பார்க்கலாம்? இ- இருவருக்கும் என்னென்ன வேறுபாடுகள்லாம் இருந்துச்சு, என்னென்ன ஒற்றுமைகள் இருந்தது?
ராஜராஜ சோழன் என்பவர் ஒரு மிக சிறந்த ஒரு ஸ்டேட்ஸ்மேன் சொல்லப்படுகிற அரச அதிகாரத்தை மையப்படுத்துகிற ஒரு மிக சிறந்த அரசன், பேரரசன். அது நம்ம அதுதான் உண்மை. அதன் பிறகு அந்த அந்த பேரரசை ஒரு வலுவான நிலைக்கு கொண்டு போனது ராஜேந்திர சோழன். வணிகம், ஒரு இப்போ இருக்கிற உள்நாட்டு உற்பத்தி, உழவு சார்ந்த உற்பத்தியும் தாண்டி வணிகத்தை மிக உச்சத்துக்கு கொண்டு போனவன் ராஜேந்திரன். ஏன்னா அந்த காலத்தில் கடல் வணிகமும் பெருவணிக உலக வர்த்தகம் தான் வந்து ஒரு பேரரசுக்கு வலுவானதாக இருந்திருக்கு அந்த பத்தாம் நூற்றாண்டில். அதுக்கு சீனா தலைமையாக இருந்திருக்கு. சீனாவுக்கும் கிழக்குக்கும் மேற்குக்குமான வர்த்தகத்தில் சீனா தான் ரொம்ப முன்னோடியாக இருந்திருக்கு. அப்போ அந்த கிழக்கு கடற்கரை மேற்கு கடற்கரையினுடைய இந்திய துறைமுகங்கள் உச்சத்தில் போயிருக்கு. அந்த இன்னைக்கு இந்து மகாசமுத்திரம் என்று சொல்லப்படுகிற ஈழ பெருங்கடல், அது பெருங்கடல், அது அந்த பெருங்கடல் தான் பேர் வச்சுருக்காங்க. அந்த பெருங்கடல் யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கோ அவங்க சிறந்த வணிக அரசர்களாக இருந்திருக்காங்க. அப்போ இலங்கை வந்து ஒரு சிறந்த வணிக கேந்திரமாக இருந்திருக்கு. அதனால தான் ராஜராஜன் காலத்தில் இலங்கையினுடைய வடபகுதி மட்டும் கைப்பற்றப்பட்டது, முழுமையாக கைப்பற்றல. ராஜேந்திரன் ஆட்சியேற்ற பிறகு ஆயிரத்தி பதினாலில் முதல் போரே வந்து அவர் தொடுக்கிறது போனீங்கன்னா இந்த பக்கம் ஒரிசா வரைக்குமான ஒரு வகையான இந்த பாதி கடற்கரை, கிழக்கு கடற்கரை சாலையெல்லாம் பிடிச்சிட்டாங்க. அப்புறம் பதினேழுல அவருடைய ஆட்சி ஆண்டினுடைய அஞ்சாம் ஆண்டு, அதாவது ஆயிரத்தி பதினேழு பதினெட்டில் இலங்கையை அடிக்கிறாங்க. பாதி இலங்கையை பிடிச்சிருந்த ராஜராஜன் காலத்தில் முழ முழுமையும் கொண்டான் அப்படின்னு ஒரு மெய்கீர்த்தி சொல்லும். இலங்கையை முழுசாக பிடிச்சிடுறாங்க. அதுக்கு பிறகு கங்கை வரைக்கும் படையெடுக்கிறார், வடபுலத்து படையெடுப்பு. அப்போ இந்தியாவின் கிழக்கு கடற்கரை மேற்கு கடற்கரை முழுமையாக கைவசமாகிறது. ஆயிரத்தி இருபத்தஞ்சில் கடார படையெடுப்பு, இங்கே வந்து கடல் கடந்து அலைகடல் நடுவே பல களம் செலுத்தி என்று இன்னைக்கு சிங்கப்பூர், சிங்க அன்றைக்கு சிங்கப்புரம் என்று அழைக்கப்பட்டு இன்றைக்கு சொல்லப்படுகிற Singapore, Malaysia, Java, Nicobar, Sumatra, Thailand, Cambodia போன்ற ப அனைத்து நாடுகளும் கைப்பற்றப்படுகிறது முழுசா.
மலேசியால
அப்போ தென்கிழக்கு ஆசிய நாடுகளுடைய வங்காள விரிகுடா, இப்போ இன்றைக்கு இந்து மகா சமுத்திரம் சொல்லப்படுகிற பெருங்கடல், அரபிக் ஓஷன் எல்லாமே ராஜேந்திரனுடைய அதிகாரத்துக்குட்பட்டிருக்கு. அப்போ உலக வர்க்க வர்த்த வணிகத்தை தீர்மானிக்கின்ற இடத்துக்கு யார் போயிருக்காங்கன்னா ராஜேந்திர சோழனுடைய சோழ அரசு இருந்திருக்கு. அப்போதான் சோழ வணிகர் குழுக்கள் நிறைய இருக்கு. வணிக குழுக்கள் ஐநூற்று ஒருவர், நானாதேசிகள், மணிகிராமத்தார், இப்படி நிறைய வணிக குழுக்கள் கார்ப இருந்திருக்கு. அந்த வணிக குழுக்கள், அந்த வணிக குழுக்களுடைய பெருவணிகத்தால் சோழ அரசு உச்சத்தை தொட்டதுன்னு சொல்லலாம்.
ராஜேந்திர சோழனுடைய ஆட்சி காலம் எப்படி இருந்துச்சு சார்? ஒவ்வொரு மன்னர்களுடைய ஆட்சி காலமும் ஒவ்வொரு வகை. அது மாதிரி ராஜேந்திர சோழனுடைய ஆட்சி காலம் எந்த அளவு சிறப்பு?
ராஜேந்திரனோட ஆட்சி காலம்தான் சோழர்களுடைய உச்சம்.
ம்.
அது மட்டும் இல்ல, உலகமே உலகமே வியந்து போராட்டுகின்ற சீன அரசுக்கு ஒரு குறிப்பாக சொல்லணும்னா எப்படி இருந்திருக்குன்னா, கடார படையெடுப்பு ஆயிரத்தி இருபத்தஞ்சில் முடிஞ்சிருக்குன்னா ரெண்டு வருஷம் சீன துறைமுகத்துக்கு, கேன்டேன் துறைமுகத்துக்கு கப்பலே போகல, போக முடியல. அவன் சீன அரசான் இன்னைக்கு இன்னை அன்றைக்கு இருக்க இந்த சோங் என்ற சீன அரசாங்கம் எங்கள் துறைமுகத்துக்கு கொஞ்சம் கப்பலை விடுங்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு அதிகாரம் மிக்கதாக இருந்திருக்கு. அதனால அது உச்சத்தை தொட்டதாக சொல்லியிருக்கு.
அந்த அளவுக்கு போர் யுக்திகள்லாம் அவங்க வச்சிருந்தாங்க. ராஜேந்திர சோழனுடைய போர் யுக்திகள், போர் முறைகள்லாம் என்னவா இருந்தது?
இந்தியாவிலேயே ஒரு பெரிய கப்பற்படை வைத்திருந்த ஒரே மன்னன் என்று சொல்ல போனால் ராஜேந்திர சோழன் என்று சொல்லலாம். அதனால தான் அவர் வந்து தென்கிழக்கு ஆசியாவினுடைய இதை கைப்பற்ற முடிஞ்சது. அந்த காலத்தினுடைய கடலோடிகள் என்று சொல்லப்படுகிற கடலில் இன்னைக்கு கப்பல் ஓட்டுறவங்களாலும் சரி, கடல் கடந்து பயணிக்கிறவங்களாலும் பெரிய நுட்பங்களை தெரிஞ்சிருக்கு. கடல் நீ காற்று, கடல் நீரோட்டம், எல்லா வகையான கடல் தன்மைகளையும் அவங்க நட்சத்திர கூட்டம், விண்மீன்கள் எந்த நட்சத்திரத்தில் பார்த்து ஓட்டுறது அப்படின்லாம் ரொம்ப நுட்பமாக தெரிஞ்சிருக்க ஒரு தொழில்நுட்பங்கள் சார்ந்தவங்க நிறையா இருந்திருக்காங்க. அதனால தான் வெற்றி சாத்தியப்பட்டிருக்கு. அவர்களுடைய ஆயுதம், அவர்களுடைய படையணி, ராஜேந்திர காலத்தில் மிகப்பெரிய படை இருந்ததாக ஒரு கல்வெட்டு, ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரம் வீரர்களோடு மானிய கடத்தை ராஜேந்திரன் அழித்தான் தீக்கிரைக்கணான்னு சாளுக்கிய கல்வெட்டு ஒன்று இருக்கு. அவ்வளவு பேரை அழிச்சிட்டு போய் ஒரு படையெல்லாம் நடத்திருக்கான். வட இந்திய படையெடுப்பும் போது அப்படிப்பட்ட ஒரு போர் நிகழ்ந்திருக்கு. ராஜேந்திர சோழனுடைய போர் வலிமை என்பது வரலாற்று ஆசிரியர்கள்லாம் எழுதுறது என்னன்னா, தன்னுடைய வாழ்நாளில் பெருங்காலத்தை போர் களத்தில் கழித்தான்.
போர்க்களத்திலே இருந்திருக்கார். யார் இளவரசராக இருக்கும்போது அவர் தந்தைக்காக சண்டையிட்டு இருக்கார்.
அப்புறம் அரசரா இருக்கு.
அரசராக இருந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி அவர் இறந்து போனது ஆயிரத்தி நாற்பத்தி நாலு, ஆயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் சண்டை போட்டிருக்காரு. கடைசியாக இருக்கிற ஒரு பத்தொம்போது ஆண்டுகள் பதினெட்டு ஆண்டுகள் தான் அவர் எந்தவித போரும் இல்லாமல் இருந்திருக்கார். அவர் எண்பத்தாறு வயசுல இறந்திருக்கலாம் என்ற ஒரு கருத்து உண்டு. இப்போ கடைசி பதினெட்டு வருஷம் அது மட்டும்தான் அவர் சண்டை இல்லாமல் இருந்திருக்காரு ஒழிய பாக்கி அப்போனா எண்பத்தாறில் ஒரு பதினாறு கழிச்சிங்களா, பதினெட்டுனா ஒரு அவருடைய எழுபது வயது வரைக்கும் அவர் சண்டை போட்டிருக்கார், போர்க்களத்திலே கழிச்சிருக்காருன்னு தான் சொல்லணும். இந்த GangaikondaChozhapuram சோழீஸ்வரர் கோயிலில் ராஜேந்திர சோழன் வெற்றி சின்னமாக படையெடுத்து சென்றதோடு ஒரு ஒரு நாட்டிலையும் வெற்றி சின்னங்களாக பல விஷயங்களை கொண்டு வருவாங்க. பிரதமரோட குறிப்பிட்டார், அவங்க அது எப்படி எல்லாரும் இது கொண்டு வருவாங்க, பொன்னும் பொருளும் கொண்டு வருவாங்க. பொன்னும் பொருளும் கொண்டு வர்றதுங்கிறது இயல்பு, அது எல்லா மன்னர்களும் கொண்டு வந்தாங்க. கங்கை நீரை எடுத்து வந்தார் கொண்டு. அதுபோல மிக சிறப்பான நுட்பமான பல சிற்பங்களை தெய்வ உருக்களை கொண்டு வர்றார், வெற்றி சின்னமாக கொண்டு அது பல கொண்டு வரலாம்.
வெற்றி சின்னமா.
அதில் குறிப்பாக ரெண்டு சின்னங்கள் வந்து ரொம்ப குறிப்பானது. அதில் ஒன்று வந்து இது இது வந்து இருபது கரம் உள்ள மகிஷா கொற்றவை.
ஓ, கொற்றவை.
ஆமாம், இருபது தசபுஜ காளின்னு சொல்லுவாங்க. இது ஒரு வெற்றி சின்னமாக கொண்டு வராங்க. இது உள்ளார தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா குலோத்துங்கன் காலத்தை உள்ளார கொண்டு வர விட்டு இங்கே போர் சோழர்களுடைய போர்க்கடவுளாக வழிபட்டு வெற்றி தேவதையாக இன்னைக்கும் எங்கள் கிராமத்தால் ஆடி வெள்ளி அன்னைக்கும் பங்குனி உத்திரத்தன்னைக்கும் திருவிழா பால் குடம் அழகு காவடி எடுத்து இதை வழிபடுறோம் நாங்கள். கிராம மக்களால் வழிபடக்கூடிய தேவதையாக படைவீட்டு அம்மனாக இது இருந்திருக்கு.
இது சோழீஸ்வரர் கோவிலுக்குள்ளேயும் இருக்குல்ல இந்த ம்.
இது கோயிலுக்குள்ளே இருக்கு. இது போன்ற எட்டு, இது போன்றல்ல, அது இது வந்து இருபது கரம் எட்டு கரம் கொண்ட பல இதே போல தேவி சிற்பங்களை இந்த ஊரை சுத்தி எட்டு திசையிலேயே நிர்மாணம் பண்றாரு. காவல் தெய்வமா வைக்கிறார். அந்த காவல் தெய்வம்னா அந்த எட்டு திசையிலும் இருக்கிற ஒரு ஒரு வீட்லையும் இருக்கிற காளி, காளினை காளியம்மன் எங்கள் மக்கள் சொல்றாங்க. அது எல்லாமே மகிஷாசுரமர்த்தினி, கொற்றவை மகிஷாசுரமர்த்தினி, அது எல்லாமே படை வீடுகள். அதை படை வீட்டு அம்மன் என்று தான் அழைக்கும். அப்படிதான் சொல்லுவோம். வீராரெட்டி தெரு, செங்கல்மேடு, மலையரன் படை வீடு, மண்மலை, சலுக்கிய சாளுக்கை சலுப்பைன்னு சொல்றோம். இன்னைக்கு சலுக்கிய குலநாசினி மங்கலம், அது வடகோட்டை பகுதி. இப்படி கோட்டை பகுதி சுற்றி இருக்கிற ஊர்களில் இந்த இந்த மாதிரியான ஒரு திருவுருக்களை உருவாக்கி அதை வந்து எல்லை காளிகள்னு வழிபடுறாங்க. அது ஒரு முக்கியமான இது இருக்குது. இது வழிபாட்டுக்குரியதாக இருக்குது இன்றைக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த சூரிய பிரபை என்று சொல்லப்படுகிற ஒரே கல் நவகிரகம், அந்த அது எங்கேயுமே இந்தியாவில் எங்கேயுமே இருக்காது. இது வந்து நுளம்ப நாட்டிலிருந்து எடுத்து வரப்பட்ட ஒரு சிற்பம்.
இது இது கோவிலோட எந்த பகுதியில சார் இருக்கு?
இது கோயில் உள்ளார மகாமண்டபத்தில் நுழைஞ்ச உடனே அப்படியே திரும்பினீங்கன்னா வலதுபுறத்தில் இருக்கும். இது ஒரே கல் நவகிரகம். நவகிரகம் எல்லா கோயிலும் பார்த்தீங்கன்னா தனித்தனி சிற்பமாக வேறு வேறு திசையை நோக்கிய வண்ணம் இருக்கும். அது வந்து ஆகம சாஸ்திரம், இது வான சாஸ்திரம். இப்போ எப்படி சூரிய ஒளி குடும்பத்தில் சூரிய குடும்பத்தை சுற்றி எப்படி கோள்கள் இருக்கோ இதை பிரதிநிதித்துவப்படுத்துகிற ஒரு ஆவணப்படுத்தப்பட்ட ஒரு சிற்பமாக இருக்கலாம். இது பிரசன்ட் அஸ்ட்ரானமிக்கல் இது இருக்கா, அந்த இதை சொல்லுகிற ஒரு சிற்பம் அப்படின்னு சொல்லலாம். இதுவும் ஒரு வெற்றி சிற்பமாக எடுத்துகிட்டு வந்தது தான். இதெல்லாம் இந்த கோயிலுடைய ஒரு சிறப்புன்னு சொல்ல முடியும். இது வந்து திருலோக்கியில் இருக்கிற ரதி மன்மதன் சிலை. ரதி மன்மதன் சிலை திருலோக்கியில் இருக்கு.
இங்க இல்ல, திருலோக்கில இருக்கு. ம்.
இது ஒரு வெற்றி சின்னம்.
ம்.
இது ஒரு வெற்றி சின்னம். இதுவும் எங்கேயும் தமிழ்நாட்டில் இல்லை. அதே மாதிரி இன்னொரு வெற்றி சின்னம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பிரதோஷ தேவர் என்று சொல்லுவாங்க. பிரதோஷ தேவர்னா ரெண்டு கொம்புக்கு நடுவில் தான் சிவபெருமான் காட்சியளிப்பார்னு சொல்ல பிரதோஷ காலத்துல. இது பிரதோஷ தேவர். இது வெற்றி சின்னமா திருலோக்கியில் இருக்கு. அடுத்தது இது ரொம்ப ரொம்ப இதுவும் பிரதோஷ தேவர். இது பாலா பாலா இன்னைக்கு பங்களாதேஷ்ன்னு சொல்லப்படுகிற பாலா அரசருடைய சின்னம். இது அங்கேருந்து எடுத்து வரப்பட்ட இது. இது இங்க இருக்கிற காட்டுமன்னாடி பக்கத்துல இருக்கிற ஒரு திருக்கோயில்ல இருக்கு.
இந்த கோவில் பொறுத்தளவு நிறைய இடர்பாடுகளை, நெருக்கடிகள்லாம் சந்திச்சிருக்கும். அதெல்லாம் கடந்து தான் இங்க நிக்குது. எந்தெந்த காலகட்டங்கள்ல என்னென்ன நெருக்கடிகள்லாம் இருக்கு?
ஆமா, இது வந்து படை அனைத்து படையெடுப்புகள் நடந்தாலும் இது முற்றிலும் எந்த பாத படையெடுப்புகள்லையும் இது வந்து அழிக்கப்படலை.
ம்.
இது வந்து கரெக்டாக தான் இருந்திருக்கு.
ம்.
ஆங்கிலேயர் காலத்தில் தான் இதன் முதல் சிதைவு இது எதிர்கொண்டிருக்கு. ஆயிரத்தி எண்ணூறுகளில் தான் இது முதல் சிதைவை எதிர்கொண்டிருக்கு. அவங்க தான் இதை பிரிச்சிருக்காங்க. அது வரைக்கும் இது பிரிக்கப்படலை. என்ன நல்லாவே இருந்திருக்கு. அது அவர்கள் படை அரணா இதை பயன் படை அரண் வீடாக இதை வச்சுருந்துருக்காங்க. இதை வச்சுட்டு அவங்க அது அவங்களுக்கு பிறகுதான் இது ஒரு வழிபாட்டிற்கே வந்தது. இது இது வந்து ஒரு இது வந்து ரொம்ப நீண்ட நாள் பிறகுதான் வெளிச்சத்திற்கு வந்திருக்குன்னு சொல்லலாம். நடைமுறையிலேயே இது வர ஆயிரத்தி எண்பதுகள்லாம் பார்த்தீங்கன்னா கூட ஒருத்தர் பெருசாக வழிபாட்டுக்கு வரமாட்டாங்க.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்லேயே கிட்டத்தட்ட இந்திய தொல்லியல் துறை இது தொல் மரபு சின்னமாக, இந்திய தொல் மரபு சின்னமாக எடுத்து அறிவித்து இது அவங்களுடைய பராமரிக்கு வந்திருந்தாலும் கூட இந்த கோயில் வந்து பாதுகா வந்துட்டு போகிறதுக்கோ இல்லை வழிபாட்டுக்கு இருக்கிறதோ யாரும் இல்லை. ஒரு கிட்டத்தட்ட எண்பதுகள் வரைக்குமே சொல்லலாம்.
ம். ஏன், என்ன காரணம் அது?
அதுக்கு பிறகு இல்லை தெரியும், அது குறிப்பாக சொல்ல முடியாது.
ம். ம்.
இது ஒரு பெருசாக பேசப்படாத வரலாறாக போச்சு.
ம்.
தஞ்சை ராஜராஜனை பேசிய அளவுக்கு ராஜேந்திரன் யாரும் பேசப்படவே இல்லை. கிட்டத்தட்ட பேசாம இருந்தாங்க.
ம்.
ராஜேந்திரன்னா யாரு அப்படின்னு கேட்குற அளவுக்கு தான் இருக்கு இந்த பகுதி.
ஒருவேளை அந்த தஞ்சை பெரிய கோயிலோட பெரிய கோவிலா அதை கட்டியிருந்தாருன்னா பேசுபொருளா இருந்திருப்பாரு.
இல்லை, அப்படி இல்லை.
ஆ.
இது தலைநகராக இருந்து அழிக்கப்பட்ட ஒரு ஊர். இது அழிக்கப்பட்ட ஊர். இந்த பகுதியும் இப்போ பிற்காலத்தில் ஒரு கைவிடப்பட்ட ஊராக மாறி போச்சு. மா வாழ்விடங்கள் சிதைக்கப்பட்டிருக்கு. இது எண்பதுகளில் எண்பத்தி மூணில் காஞ்சி மகாபெரியவர் என்று சொல்லப்படுகிற சந்திரசேகர சுவாமிகளால் அன்னாபிஷேகம் என்ற ஒரு பூஜை ஆரம்பிக்கப்படுகிறது. ஐப்பசி மாதம் முழு நிலவு தினத்தில் ஒரு நூறு மூட்டை அரிசி வடித்து அந்த சாதத்தை முழுசாக லிங்கத்தை வழிபாடு செஞ்சு ஒரு இதை தொடங்கினார். அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக இது வழிபாட்டுக்கு ஆரம்பிச்சது.
வழிபாட ஆரம்பிச்சு.
இந்த கோயிலுடைய புனரமைப்பு என்பது பல அதிகாரிகளால், இது பல அரசு அதிகாரிகள், அரசியல்வாதிகள் ஈடுபாடு காட்டலிங்க, பட் அரசு அதிகாரிகள் செஞ்சாங்க.
ம்.
கிட்டத்தட்ட தொண்ணூற்றி எட்டு, தொண்ணூற்றி ஏழு, தொண்ணூத்தெட்டில் உடையார்பாளையத்தினுடைய கோட்டாட்சியராக இருந்த திரு செந்தில்குமார் அவருடைய பெருமுயற்சியால் இந்த கோயிலுக்குள்ளார, இன்னைக்கு நீங்கள் பார்க்குற கோயில் வெளியே தெரியாது, சாலையிலேருந்து பார்த்தீங்கன்னா வெளியே தெரியாது, அந்த அளவுக்கு உள்ளார ஆக்கிரமிப்புகள் ஃபுல்லாக வீடுகள், மூன்று பக்கமும் வீடுகள் இருக்குங்க. இது வந்து முகப்பு இங்கே இருக்கிற, ஆமாம், இது முன்னாடி இதெல்லாம் வந்து எண்பது, எழுபத்தி எட்டு, எண்பதில் நீங்கள் பார்க்கலாம்.
சிதிலம் அடைஞ்ச நிலையில இருக்கக்கூடிய கங்கை கொண்ட சோழபுரம்.
இது எண்பதுகளில் தான் இருக்குது.
ஆ.
இது உள்ளாரே வீடுகள்லாம் இருக்கு பாருங்க. இதுதான் அர்ச்சகருடைய வீடு.
அந்த முன்னாடி உள்ள தூண் கூட ஒண்ணுதான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், ஒன்று தான் இருக்கும். இன்னொரு தூண் அப்புறம் எடுத்ததெல்லாம்.
ஆ.
இது அர்ச்சகர் வீடு. இன்னைக்கு இருக்கிற அர்ச்சகர் வீடு முன்னாடி இருந்தது.
ஆ.
இது போன்று இந்த சாலையினுடைய வடபுறத்தில் இருக்கு பாருங்க, அந்த பக்கம் ஃபுல்லாக பெரிய வீடுகள்லாம் இருந்தது. எல்லா வீடுகளும் இடித்து அகற்றப்பட்டு வேலி அமைக்கப்பட்டது. இன்னைக்கு இருக்கிற வேலி என்பது அன்றைக்கெல்லாம் இல்லை.
ம்.
இன்னைக்கு இப்போ அந்த இதற்கு சுற்றுப்புற வேலியே இருந்து திரு செந்தில்குமார் காலத்தில் அந்த ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டு அதன் பிறகுதான் வெளியே வெளிச்சத்துக்கே வருது. அவர் மீண்டும் ஆட்சி மாவட்ட ஆட்சியராக வரும்போது இங்கே ஒரு நம்பிக்கை இருந்தது. அந்த சிங்கமுக கிணறு நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அதை தூர்வாரின பிறகுதான் அந்த கோயிலுக்கு குடமுழுக்கு நடக்கும்னு சொன்னாங்க.
ம். ம்.
அப்போ என்னாச்சுன்னா அதை அவர் செஞ்சார். இந்த ரெண்டாயிரத்தி பதினாலில் ஆயிரம் ஆண்டு ஆட்சியேற்று ஆயிரம் ஆண்டை நாங்கள் கொண்டாடினோம்.
ம்.
ஆடி திருவாதிரைங்கிறது அது வரைக்கும் தெரியாது.
ம்.
மார்கழி திருவாதிரை தான் கொண்டாடப்பட்டு வந்தது.
ம்.
அதை எம்ஜிஆர் அவர்கள் மார்கழி திருவாதிரைலாம் ராஜேந்திரன் விழா எடுத்தார்.
ம்.
ஆனால் அது தவறானது. அவர் அவர் பிறந்த ஆடி திருவாதிரை என்பதை திரு குடவாயில் பாலசுப்ரமணியன் அவர்களும் நானும் திரு திருவாரூர் கல்வெட்டின் அடிப்படையில் அறிவித்து ரெண்டாயிரத்தி பதினாலு நான் வந்து ஆயிரம் ஆண்டு ஆட்சியேற்ற ஆயிரம் ஆண்டை கொண்டாடினேன். ரெண்டு நாள் விழாவாக இந்த பகுதி மக்கள் எல்லாம் கூடி பெருவிழாக கொண்டாடணும்.
ம்.
அந்த கொண்டாட்டத்துக்கு பிறகுதான் ராஜேந்திர சோழன் வரலாறே பேசப்படும், கொஞ்சம் கொஞ்சமாக பேசப்பட்டு பதினாலு.
ரெண்டாயிரத்தி பதினாலுல சொல்றேன். ம்.
அதற்கு பிறகு ரெண்டு ஆண்டுகள் கழித்து ரெண்டாயிரத்தி பதினேழில் எண்பத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு குடமுழுக்கு பண்ணோம். திருக்குடமுழுக்கு. மேலே புதிய கலசம் சேர்ந்தது. பழைய கலசம் உடையார்பாளையம் சமஸ்தானத்தில் வைக்கப்பட்டாங்க, அவங்க ஜமீன்கள் கொடுத்தது. அதே சிதைஞ்சு போச்சு, நசிஞ்சு போச்சு. அதை எடுத்து விட்டு புது கலசம், இன்றைக்கு இருக்க புது கலசம் பத்தே முக்கால் அடி உயரம், அதை ரெண்டாயிரத்தி பதினேழுல பண்ணோம். அது ஒரு மிக சிறப்பு, பத்து நாட்கள் விழா, மிக சிறப்பான இது. அது எப்படி பண்ணோம்னா, எப்படி ராஜேந்திர சோழன் கங்கையிலேருந்து தண்ணி எடுத்துட்டு வந்தானோ அதேமாரி கங்கையிலேருந்து தண்ணியை கொண்டு வந்து ஆயிரம் லிட்டர் ஆயிரம் லிட்டர் தண்ணியை கொண்டு வந்து ராஜேந்திர சோழன் எந்த ஊரில் இறங்கினானோ திருலோக்கி, சிதம்பரத்து திருப்பனந்தாள் பக்கத்தில் திருலோக்கின்னு இருக்கு, இங்கேருந்து இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர். அந்த திருலோக்கியிலிருந்து மக்கள் ஊர்வலமாக வந்தோம். இது வரலாற்று சிறப்புகளையும் தாண்டி தமிழுக்கு தொண்டு செய்த ஒரு இடமும் கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு உண்டு, பெருமையும் உண்டு. ஏன்னா சோழர் காலத்து வாழ்ந்தவர் தான் கம்பர். குலோத்துங்கன் காலத்தினுடைய அரசவை புலவர் என்று சொல்லப்படுகிறவர் கம்பர். அவர் தான் கம்பராமாயணம் எழுதியிருக்கார், சிலை எழுதியிருக்கார், நிறைய நூல்கள் எழுதியிருக்கார். அவர் குலோத்துங்க சோழனுடைய அவையை அலங்கரித்ததாக செய்திகள் உண்டு. அது மாதிரி கலிங்கத்து பரணி, தனி ப போருக்கென்ற ஒரு தனி நூல், இலக்கிய நூல் இருக்கிறதுனா அது கலிங்கத்து பரணி தான். அதை எழுதியவர் ஜெயங்கொண்டார். அவர் அரசவை, சோழ அரசவை புலவர். ஒட்டக்கூத்தர். அது மாதிரி நிறைய சொல்லலாம். பெரிய புராணம் இன்னைக்கு நாயன்மார்களுடைய வரலாறு நம்ம தெரிஞ்சுக்கணும்னா பெரிய புராணம் எல்லாம் முடியாது. அதை ஆக்கிய சேக்கிழார் பெருமான் சோழ அரசவை புலவர். கங்கை கொண்ட சோழபுரத்தோடு தொடர்புடைய பெரும் புலவர்களும் இருந்திருக்கிறார்கள் என்பது ஒரு செய்தி. அது நுட்பம். வரலாறு சொல்றவங்க தமிழ் இலக்கியத்துக்கான இந்த தமிழுக்கான இடத்த விட்டுட்டு தாவிடுறாங்க. அப்படி இல்லை. இது இது வந்து கம்பராமாயணம் உருவாக்குவதற்கான அரசவை இதே எங்கிற இந்த கங்கை கொண்ட சோழபுரத்திலிருந்து தொடங்குச்சுன்னு சொல்லலாம். பெரிய புராணம் சைவம் வைணவம் ரெண்டுக்குமான ஒரு சமய இலக்கியங்கள் தோன்றுவதற்கு ஆதாரமான இடமான கங்கை கொண்ட சோழபுரம் இருந்திருக்குன்னு சொல்ல முடியும்.
இந்த அளவுக்கு போர் புரிஞ்ச ஒரு மன்னர் வந்து அந்தந்த படையெடுக்கக்கூடிய அந்த நாடுகளை கைப்பற்றி அங்க ஆட்சி அமைக்கிறத தான் நம்ம பார்த்திருப்போம். ஆனா இவர் அப்படியான ஒரு விஷயத்த பண்ணல. என்ன காரணம்?
சோழர்களுடைய பணி அவருடைய இதே அதுதான்.
ம்.
வென்ற நாடுகளில் தன்னுடைய அரசை நிறுவது அல்ல. வெஞ்சினம் அடக்கி வெஞ்சினம் அடக்கி அருளி அப்படின்னா மறுபடியும் அவனே அருள் கொடுக்குது. சரி நீ ஜெயிச்சிட்ட, என் அதிகாரத்தின் கீழே இரு அப்படின்னு அவங்களே ஆட்சி செய்ய சொல்லி அங்கே தன்னுடைய பிரதிநிதிகளை நிறுவது. இப்போ பாண்டிய சோழ சோழ கேரளன் அப்படின்னு அவரோட பையனுக்கு, ராஜா ராஜாதிராஜனுக்கு ஒரு பேர் உண்டு. அதாவது கேரள பகுதியை அவனுடைய பிரதிநிதியாக ஆளுது. அதுமாதிரி இப்போ சோழ பாண்டியன் அப்படின்னு ஒன்று உண்டு. அப்போ வந்து இவருடைய பிரதிநிதியாக அங்கிருந்து ஆள்றது. அதுமாதிரி சோழ கேரளன் அப்படி ஒன்று பா சொன்னோம். அதுமாதிரி இலங்கேஸ்வரன் அப்படின்னு ஒரு ஒரு பையன் இருந்திருக்கான். இலங்கையில் அவர் பிரதிநிதியாக. அதுமாதிரி அவர்களே அந்த அந்த நாட்டு மன்னர்களையே ஆள செய்து தன்னுடைய பிரதிநிதிகளை மேலே இடம்பெற செய்வது செய்தது சோழ அரசனுடைய, அது குறிப்பாக ராஜேந்திரனுடைய காலத்தில் ஏற்படுத்தப்பட்ட ஒரு அமைப்பாக தான் இருந்திருக்க ஒழிய இவர்கள் நேரடி ஆட்சிக்கு கொண்டு வர்றதே இல்லை.
அவ்வளோ மெனக்கெட்டு ஒரு போர் நடத்தி அது அங்க ஆட்சி நிறுவுறது தான் எல்லாருடைய குறிக்கோளா இருக்கும். ஏன் இவங்க அந்த இதுக்கு போகல? அதுக்கு ஏதாவது காரணங்கள் இருக்கு.
இப்போ அது அது அதுதான் நுட்பம்.
ம்.
எப்படின்னா அந்த மக்களை இன்னொருத்தவங்க ஆளுவதற்கு எப்படி நம்ம தமிழ்நாட்டில் வேற ஒருத்தர் ஆளுவதற்கு நம்ம ஏற்றுக்கொள்வோமா?
ம்.
ஒரு தமிழர்கள் அல்லாதவர்களை நம்ம தமிழர் ஏற்று ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஆனால் இங்கே ஒரு கவர்னர் ஒருத்தரை போட்டுக்கிட்டா ஏற்றுக்கிறோம்ல, அதே மாதிரி தான் அது அந்த அந்த காலத்து கவர்னர்கள் அவர்கள் நியமித்திருக்கார்கள், அப்படி தான் எடுத்துக்கணும்.
ம். ம்.
அந்த பிரதிநிதி என்பதே ஒரு அரசனுடைய இதுதான் பார்க்குறோம்.
ம்.
நீங்கள் குறிப்பாக ஒரு எடுத்துக்காட்டுக்கு எடுத்துக்கின்னா இந்த இந்த காலத்துலேருந்து நீங்கள் அதை புரிஞ்சுக்கணுன்னா இன்றைய கவர்னர்கள் அன்றைய பிரதிநிதி சோழ பிரதிநிதிகள் மாதிரி இருந்திருக்காங்கன்னு சொல்லலாம்.
தஞ்சாவூர்ல சோழர்களுக்கு ஆல்ரெடி ஒரு தலைநகரம் இருக்கு. அதை தாண்டி இங்கே கங்கை கொண்ட சோழபுரத்துல ஒரு தலைநகரம் அமைக்கிறதுக்கான காரணம் என்ன? ஏன் இந்த பகுதியை தேர்ந்தெடுத்தார் சார்?
ஆஹ் ராஜேந்திர சோழன் ஒரு வணிக அடிப்படையிலான வணிக மாநகரத்தை உருவாக்க நினைச்சான். அந்த வணிக மாநகரம் தன்னுடைய தலைநகராக இருக்கணும்னு ஆசைப்பட்டான். அப்போ ஒரு வணிகமாக நா நகரத்துக்கு தேவை வந்து மிகப்பெரிய வழிகள், நீர் வழியும் நில வழியும் வரும். நீர் வழியாகவும் போக்குவரத்து இருக்கணும், நிலத்தின் வழியாக போக்குவரத்து இருக்கணும்.
ரெண்டும் இருக்கணும்.
அப்ப தஞ்சாவூர் வந்து நீர் வழியான போக்குவரத்துக்கு ஏதுவாக இல்லை. அது வந்து இன்னொருத்தர் முத்தரையர் முத்தரையர்கள் என்று சொல்லப்படுகிற அரசர்கிட்டேருந்து கைப்பற்றப்பட்டு அது விரிவாக்கப்பட்ட ஒரு தலைநகர் தானே வழிய அது அவர்களுடைய பெருக்கத்துக்கு இடம் கொடுக்கல. அதை இன்னும் பெருசாக எக்ஸ்பேண்ட் பண்ணவே முடியல. ஆனால் தனக்கான ஒரு தலைநகர், அது வணிக மாநகராகவும் இருக்கும், தலைநகராகவும் இருக்கும், நீர் வழி இருக்கணும், நில வழி இருக்கணும்னு சொன்னால் அதுக்கு ஒரு தோதான தேர்வு செய்ய பகுதி தான் கொள்ளிடம் வடகரை. இங்கே பார்த்தீங்கன்னா கொள்ளிடம் வந்து நீர்வழி போக்குவரத்துக்கு பயன்படுத்திருக்கு. கப்பல்கள் வந்துட்டு போயிருக்கு, தோணிகள் வந்துட்டு போயிருக்கு. அடுத்தது நிலவழி, பெருவழி என்று சொல்லப்படுகிற ராஜராஜன் பெருவழி அப்படின்னு சொல்லப்படுது, கூழையான போன பெருவழி, இப்படி நிறைய பெருவழி. பெருவழின்னா இன்னைக்கு இருக்கிற என்ஹெச்னு வச்சுங்களேன், பெரிய பெரிய என்ஹெச் மாதிரி.
ம்.
அந்த காலத்தில் என்ஹெச்னு வச்சுக்கலாம், நேஷனல் ஹைவேஸ் மாதிரி. பெருவழிகள்ங்கிறது வணிகர்கள் சென்று வருகிற ஒரு பாதை, தடம். அது கங்கை கொண்ட சோழத்து அருகே சிதம்பரம் அந்த பகுதியெல்லாம் போகிறதுக்கும், நாகப்பட்டினத்து போகிறதுக்கும், பூம்புகார் போகிறதுக்கும் இந்த வழியாக போயிருக்காங்க, நிறைய போயிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு வழியில் தன்னுடைய தலைநகர் அமைய வேண்டும், அந்த தலைநகரில் தன்னுடைய இந்த கோபுரம் இருக்க வேண்டும் தான் இந்த கோ கோயிலையும் இதை நிர்மாணிச்சிருக்கான்னு சொல்லணும்.
இப்ப கப்பல் படையில ரொம்ப வலுவா இருந்தவர் தான் வந்து ராஜேந்திர சோழன். இப்ப இங்க கப்பல்லாம் எந்த வழியா வந்துட்டு போகணும்?
இங்கே வந்து கூட இது சிதம்பரத்துக்கு பக்கத்தில் திருக்கழிப்பாளைன்னு ஒரு அந்த பகுதியிலேருந்து அது ஒரு கொள்ளிடத்தினுடைய ஒரு வடிகால்னு சொல்லலாம்.
ம். ம்.
அடுத்து பழையாறை, பழையாறு, பழையாறை இல்லை பழையாறு என்ற ஒரு பகுதி, இது கொள்ளிடத்தினுடைய வடிமுள்ள பகுதி.
ம்.
அது வழியாக தான் இது உள்ளார ஏறி இருக்கு.
ஓகே.
கப்பல்கள், நாவாய், இது சின்ன
அது ஆறு ஆறு ஆற்று பகுதியிலே கப்பல்கள் வர்ற அளவுக்கு.
வரத்துக்கு வாய்ப்பு இல்லை, தண்ணி இருக்குல்ல, பெரிய தோணிகள். நீங்கள் எப்படி கேரளா போனீங்கன்னா நிறைய பார்த்தீங்கன்னா வல்லம் என்று சொல்லப்படுகிற படகுகள், பெரும் படகுகள்லாம் இருக்குது பாருங்க.
ம். ம்.
அது வழியாக உள்ளார போக்குவரத்து இருக்குது. அதுக்கு சான்றுகள் சொல்லலாம்.
ம்.
ஏன்னா வணிக படைகள் வந்து அங்கராயர், சிப்புலியர், இப்படி வணிக படைகள்லாம் இருக்குது.
ம்.
அவங்க இருந்த ஊர் சிப்புலியூர், அங்கராய நல்லூர், அங்க அரையர் நல்லூர், அப்புறம் வந்து அனகரன்பேட்டை, இப்படி கொள்ளிடத்தினுடைய கரையில் இருக்க ஊர்கள் இன்னுக்கு இருக்குது.
ம்.
அதாவது வணிக படைகள், வணிக படைகள் ஏன் கரையில் இருக்குன்னா வணிக கப்பல்கள் வரும்போது அதில் அப்படியே ஏறிக்கிறதுக்கு தோதுவாக இருக்கணும்.
ம்.
பெரும் வழிகள்லாம் அது வழியாக தான் போகுது. கொள்ளிடத்தினுடைய வடகரையை ஒட்டியே வணிக பெருவழி திருச்சி உறையூர் வழியாக போயிட்டு மதுரை வரைக்கும் போனது. ஆனால் தடம் இருக்குது. அதனால தான் இது இது முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது.
ம்.
இந்த பணத்தை பார்த்தா உங்களுக்கு தெரியும். இந்த மஞ்சளாக மஞ்சளாக நான் காட்டிருக்க இடம் வந்து சுத்தமாக உட்கோட்டை என்று சொல்லப்படுகிற அவனுடைய அரண்மனை பகுதி.
ராஜேந்திர சோழனோட.
ஆமாம், ராஜேந்திர சோழனுடைய அரண்மனை இருந்த பகுதி உட்கோட்டை. அது கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறு ஏக்கர். அதில் வந்து அறுபத்தி ஒம்பது ஏக்கர்லாம் அவன் மூணு மாளிகைகளை வைத்திருக்கிறான்.
முடிகொண்டான், கங்கை கொண்டான், சோழக்கரளன் என்ற மூணு திருமாளிகைகள் அமைந்தது. அது அது மல்டி ஸ்டோரி, பல அடுக்குகளை கொண்டிருக்குன்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு திருமாளிகைகள் கொண்டிருந்த உட்கோட்டை பகுதி. இந்த உட்கோட்டை பகுதின்னா இந்த இந்த இது எல்லாம் மதில் சொல்லியிருக்கு. இதை சுற்றி வந்து அகழி உண்டு. உள்ளார இருக்கிற இந்த அரண்மனை பகுதியை சு அந்த மாளிகையை சுற்றி அகழி உண்டு, அதுக்கு தண்ணீர் உண்டு. இதற்கு தண்ணீர் கொடுக்கறது இந்த நகரத்துக்கு தண்ணீர் அமைக்கிறதுக்காக உருவாக்கப்பட்டதால் சோழகங்கம் என்ற பேரேரி.
ம்.
கிட்டத்தட்ட அந்த காலத்துல ஆயிரம் ஏக்கருக்கு மேல இருந்தது. இன்னைக்கு ஒரு எழுநூறு ஏக்கர் அளவு தான் இருக்கு, சுருங்கி போயிடுச்சு.
இதற்காகவே உருவாக்குனது.
இதற்காக உருவாக்கி சோழகங்கம் என்று பெயர் விட்டு சோழகங்கம், கங்கை நீரை கொண்டு வந்து, ஆமா, அது கங்கையை கொண்டு வந்து அந்த நீரை கலந்தான் என்ற ஒரு செய்தி உண்டு.
எல்லாமே கங்கையோட கனெக்டான ஒரு
கங்கையினுடைய வெற்றி சின்னமாக ஒரு நீர்மயமான வெற்றி துணை உருவாக்கினான் என்று செப்பேடுகள் சொல்லுது. அதுதான் சோழகங்கம். அந்த சோழகங்க நீர் தான் இங்க வருது. நீங்க பாத்தீங்கன்னா இதான் அது. இங்க பாத்தீங்கன்னா இதுதான் சோழகங்கம். இந்த சோழகங்கத்திலிருந்து அந்த அரண்மனை பகுதிக்கு இந்த நீர் போகுது.
அரண்மனை பகுதிக்கு அங்க சோழகங்கம்.
ஆமா, அங்க அந்த அகழிகளை நிரப்பி அந்த அரணுக்கு அங்கேருந்து வெளியில தண்ணி ஏறுது. மற்ற இந்த பெரிய நகரம், இது ஆறு மைல் விட்டமுள்ள நகரத்துக்கு நீர் கொடுக்கின்ற நீர் ஆதார அமைப்பாக தான் இந்த கங்கை கொண்ட சோழபுரத்தில் உள்ள சோழகங்கம் இன்னைக்கு பொன்னேரின்னு சொல்றோம்.
ம்.
இது தூர்ந்து போய் கைவிடப்பட்ட அப்படியே இன்னைக்கு ஒரு நலிந்து போன நிலையில் உள்ள ஒரு நீரை இது ஆதாரமா இருக்கு.
நீர்நிலையா மாறிடுச்சு.
இந்த இதனுடைய மிகுநீர் தான் வடவாறு என்று சொல்லப்படுகிற அந்த காலத்தில் பெரித மதுராந்தக பெரிய வாய்க்கால்னு சொல்றாங்க.
ம்.
அது வழியா வீராணத்துக்கு போகுது.
மூன்று மாளிகைகள் வந்து ராஜேந்திர சோழன் கட்டமைச்சிருந்தார் அப்படின்னு சொன்னீங்க. இப்ப இன்னைக்கு ஆயிரம் ஆண்டுகள் கழித்தும் வந்து இந்த கோவில் அப்படியே இருக்கு. அந்த மாளிகைகள்லாம் என்ன ஆனது, எதனால் அது, அதோட கட்டுமானங்கள்லாம் எப்படி இருந்தது, அதற்கான சான்றுகள்லாம் இருக்குங்களா?
இன்னைக்கு தமிழக அரசினுடைய தொல்லியல் துறை அகழ்வாராய்ச்சி நாகசாமி சார் பீரியட்லேருந்து அதை ஆரம்பித்தாங்க. அது தொடர்ச்சியாக கொண்டு எழுபத்தி நாலு எழுபத்தஞ்சுலேருந்து ஆரம்பித்து இன்றளவும் இந்த இன்றைக்கு இருக்கிற அரசும் அதை செஞ்சிட்டு இருக்காங்க. அந்த அரண்மனையினுடைய பகுதிகள், அரண்மனை அடிப்பகுதி அது ஃபவுண்டேஷன் தான் கண்டுபிடிக்கப்பட்டிருக்க ஒழிய மாளிகைகள் முழுமையாக அழிந்து போயிருக்கு.
முழுமையா இல்லை.
ஆனால் அந்த மாளிகைகள் பல அடுக்குகள் இருந்திருக்குங்கிறதுக்கு அதனுடைய அடிப்படையான அடிக்கட்டுமானம் உறுதியாக இருக்கு, சான்று சொல்லுது. அந்த அது ஏன் அழிச்சாங்கன்னு கேட்டால் பாண்டியர்கள் படையெடுப்பில் அழிக்கப்பட்டிருக்கலாம். ஏன்னா இது கிட்டத்தட்ட மூன்று நூற்றாண்டுகள் தலைநகராக இருந்தது. பாண்டியர்களை அடக்கி ஒடுக்கி ஆண்ட ஒரு சோழ மன்னர்கள். அதெல்லாம் பாண்டிய குலாசினிலாம் பட்டம் போட்டிருப்பான். மதுரைக்கு அந்தகன், மதுராந்தகன் அப்படின்னு பாண்டியர்களுக்கு எதிராகவே தன்னை முன்னிறுத்தி கொண்டவர்கள் சோழர்கள். சாளுக்கியர்களுக்கு எதிராக முன்னிறுத்தி கொண்டவர்கள் சோழர்கள். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா பாண்டிய படையெடுப்பு என்பது ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஒன்பதெல்லாம் அந்த பதிமூணாம் நூற்றாண்டுல பாண்டிய எடுப்பு சோழ வம்சத்தை அவங்க முடிச்சுட்டாங்க. அப்படி இருக்கும்போது இங்கே அவர்களுக்கான சமாதி என்று சொல்லப்பட பள்ளிப்படைகள் அழிக்கப்பட்டிருக்கின்றன, அவர்களுடைய வாழ்விடங்கள் அழிக்கப்பட்டிருக்கின்றன. பழையாறை என்று பட்டீஸ்வரன் சொல்லலாம், பழையாறை பக்கத்தில் அவங்க வாழ்விடம் சோழ வாழ்விடம் வந்திருக்கு, அழிஞ்சிருக்கு. இங்கே அரண்மனை அழிஞ்சிருக்கு, தஞ்சாவூர்ல அரண்மனை அழிஞ்சிருக்கு, முற்றிலும் அகற்றப்பட்டிருக்கு. அந்த வகையில் போர் அது இயல்பு. ஏன்னா ஒரு மன்னன் ஒரு ஒரு நாட்டு படைகள் இன்னொரு நாட்டுக்கு படையெடுக்கின்ற பொழுது அவர்களுடைய அரண்மனைகள் தீக்கிரையாக்குவதும் அழிப்பதும் என்பது ஒரு மரபாக தான் வச்சிருந்திருக்காங்க. அந்த வகையில் அழிக்கப்பட்டிருக்கலாம்.
சோழ பேரரசர் ராஜேந்திர சோழனை பற்றி நிறைய தகவல்களை உங்களோட பகிர்ந்துட்டீங்க. நன்றி சார்.
நன்றி.
முல்லை பெரியாறு அணை பின்னணியில் எழுதப்பட்ட நீர் அதிகாரம் நாவல் இப்போது ஆடியோ ஃபார்மேட்ல Vikatan பிளேல. Vikatan ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்க. பிளே ஐகானை கிளிக் பண்ணி நீர் அதிகாரம் நாவலை லிசன் பண்ணுங்க.